கேள்வி பார்வையாளர் வணக்கம். இந்த நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கும் சிறப்பு விருந்தினர் தமிழ் புலிகள் கட்சியின் மாநில செய்தி தொடர்பாளர் முத்துக்குமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தெரிந்தோ தெரியாமலும் இந்த சீமான் அடுத்தடுத்து அவருடைய அப்டேட் கொடுக்க வேண்டிய தேவை இருக்கிறது. குறிப்பாக பார்த்தோம்னா இன்றைய தினம் அண்மையில வந்து சீமான் அவர்கள் வந்து பனைமரம் ஏறி கல்லை இறக்குனாரு. அது ஒரு ஏணிப்படி செட்டப்ல இருந்தாலும் ஏதோ குரல் வித்தை காமிக்கிற மாதிரி ஏறிக்கின்ற மாதிரியான ஒரு கருத்தை வந்து vijayalakshmi வச்சிருக்காங்க. கூடுதலாக பார்த்தோம்னா உச்சநீதிமன்றத்தில் உன் கேஸ் இருக்குல்ல, நான் அங்கே வந்து சந்திச்சுக்கிறேன் அப்படின்னு ஒரு கருத்தை வச்சிருக்காங்க. இந்த சம்பவத்தை எப்படி சார் பார்க்கலாம்?
அதாவது அவங்க வந்து என்ன சொல்றாங்கன்னா, தொடர் இப்போ ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காங்க. அந்த வீடியோவில் என்ன சொல்றாங்கன்னா, இவருக்கு எதிரான ஆதாரங்கள் நிறையா இருக்குது அப்படின்ற செய்தி அதில் பதிவு பண்ணுறாங்க. குறிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா, இவர் வந்து அதாவது இப்போ இவர் வந்து ஈழத்திற்காக தான் நான் வந்து போராடுறேன் அப்படின்னு இங்கே ஒரு பில்டப் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஒரு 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 வேஷத்தை போட்டுக்கிட்டு இருக்காரு அப்படிங்கிறத அந்த பொண்ணு சொல்லி தான் நமக்கு விவரமாக தெரியுது. என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஈழப்போர் உச்சகட்டமாக இருக்கிற அந்த காலகட்டத்தில் வந்து இவர் எங்கே இருந்தாருன்னா, இந்த சகோதரி vijayalakshmi அவர்களோடு தான் தொடர்பில் இருந்திருக்காரு. குறிப்பாக மதுரையில் தான் அறை போட்டிருந்திருக்காரு. மதுரையில் தான் அந்த நேரத்தில் தான் தாலி கட்டியிருக்காரு, திருமணம் முடிச்சிருக்கு. ஒரு உடன் கூட அவர் கூட வந்து சேரன் இருந்ததாகவும் அமீருக்கு இது தெரியுங்கிற விஷயத்தையும் அவங்க கடந்த காலத்தில் பதிவு செஞ்சிருக்காங்க. ஏன்னா அந்த நேரத்தில் இவர் குடும்பம் நடத்திட்டு இருந்திருக்காரு. அதெல்லாம் ஆதாரமாக நான் கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட்டில் காட்டுவேன் அப்படின்ற விஷயத்தை அவங்க பதிவு பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இங்கே இருக்க தமிழ்நாட்டில் இளைஞர்களை குடிக்க சொல்லி நீ வந்து இன்னைக்கு வந்து மிக மோசமான ஒரு பாதையை சுட்டி காட்டுற, இன்னைக்கு காட்டுற, இன்னைக்கு ஒரு பாதையை காட்டுற, கல் ஏறி இறக்கி கல்லை குடிக்க சொல்ற, ஒரு போதையை வந்து நீ போதையில வந்து இளைஞர்களை மாற்றணும்னு நினைக்கிற அப்படிங்கிற செய்தியும் நான் சுப்ரீம் கோர்ட்ல காட்டுவேன். இதெல்லாம் எனக்கு எவிடன்ஸு, எனக்கு ஆதாரம் அப்படிங்கிறத இன்னைக்கு பதிவு செஞ்சிருக்காங்க. அது மட்டும் இல்லாம ஏற்கனவே ஒரு ஆர்ப்பாட்டத்தில் வந்து என்ன பேசினாருன்னா, நெடும்போன கார்த்திக் மீது ஒரு பெண் புகார் கொடுத்திருந்தாங்க. அவரும் வந்து பார்த்தீங்கன்னா சீமானை போலவே ஒரு பெண்ணை ஏமாற்றி காதலிக்கிட்டு திருமணம் முடிக்கிறேன்னு சொல்லி ஏமாற்றி கைவிட்டுருக்காரு.
அண்ணனை மாதிரியே தம்பியே,
ஆமா ஆமா, அது பொதுவாக அது வந்து அந்த கட்சிக்குள்ள எல்லாருடைய நிலைமையும் அதுதான். அது நிறைய சாட்டை துரைமுருகன் மேல பல பேர் மேல அந்த மாதிரியான குற்றச்சாட்டுகள் நிறைய இருக்கு. வெளியே அது ஒவ்வொன்றா வெளியே வரும். ஏன்னா இது வந்து ஒரு கொள்கை சார்ந்த கட்சி அல்ல, இது முழுக்க முழுக்க பாலியல் ரீதியான ஒரு பேச்சு தான் அங்கே பேசுவார். சீமானே மேடையில் பேசுவார். இதை சொல்ல வரோம், அதை தான் நான் சொல்ல வரேன். இடும்போன கார்த்தி ஒரு பெண்ணை ஏமாத்திருக்காரு. அப்போ அந்த பொண்ணை ஏமாத்துற அந்த நேரத்தில் ஒரு ஆர்ப்பாட்டம், இடும்போன கார்த்தி அங்கே இருக்கிறாரு. அப்போ அந்த அவர் என்ன சொல்றாருன்னா, ஏய் இது இப்போதானே உனக்கு நிறைய பெண்கள் வந்து உன்னை பார்ப்பாங்க, உன்னை நீ இனிமேல் தான் பெரிய ஆளாவ, பெண்கள் உன்னை இனிமேல் தான் லைக் பண்ணுவாங்க, நான் அப்படி என்னைய அப்படி தானே லைக் பண்ணாங்க அப்படின்னு மேடையிலே பேசுறாரு. அப்ப இதெல்லாம் எனக்கு ஆதாரமா இருக்குன்னு, இதெல்லாம் எனக்கு ஆதாரமா இருக்கு, இதெல்லாம் நான் சுப்ரீம் கோர்ட்ல காட்டுவேன் அப்படின்னு சொல்றாங்க.
நான் எல்டரா இருக்கேன்னு வேற சொல்றேன்.
அது மட்டும் இல்ல, அதாவது vijayalakshmi அவருடைய வழக்கு விஷயத்திலே வந்து பாத்தீங்கன்னா காவல் நிலையத்தில் ஆஜராகிறாரு. காவல் நிலையத்தில் ஆஜராகிட்டு வெளியே வர்றாரு. பத்திரிகையாளர்களை சந்திக்கிறாரு. பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது அவர் மனைவி ஒரு கேள்வி எழுப்புறாங்க. இது மாதிரி உங்க குடும்பத்துல இப்படி ஒரு நெருக்கடி வரும்போது நீங்க வந்து உங்களுக்கு ஒன்றும் வருத்தமா இல்லையா, வேதனையா இல்லையா, ஒரு உங்களுக்கு எப்படி இருக்குது, மாதிரி உங்க மனநிலை எப்படி இருக்கு அப்படின்னு கேட்குறாங்க. அப்போ அவங்க சொல்றதுக்கு முன்னாடி இவர் சொல்றாரு, கொள்ளையில இவ்வளவு பெண்கள் இருக்கும்போது உனக்கு வேற பொண்ணே கிடைக்கல, இதுதான் vijayalakshmi தான் கிடைச்சிச்சா அப்படின்னு என்னுடைய மனைவி சொல்றாங்கன்னு இவர் பேசுறாரு. ஸோ இதெல்லாம் இப்படி இவர் பேசின விஷயங்கள் எல்லாம் எனக்கு ஆதாரமா இருக்கு. நீ பனைமரம் ஏறுறதா இருக்கட்டும், பெண்களை இழிவா பேசுறதா இருக்கட்டும், பெண்களுடைய இனிமேல் தான் பெண்கள் வந்து உன்னை அதிகமாக விரும்புவாங்கன்னு இடும்போன கார்த்திக் சொன்னதா இருக்கட்டும், இப்படி தொடர்ச்சியா ஒரு தலைவராகவே இருந்து செயல்படல, ஆபாசமாவே நீ செயல்படுற அப்படின்ற விஷயத்த இதெல்லாம் நான் உச்சநீதிமன்றத்தில் காட்டுவேன், நான் உச்சநீதிமன்றத்தை காட்டுவேன்றத அவனுக்கு சீமானுக்கு சொல்லுங்க அப்படின்னு தான் அன்னைக்கு ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ seeman ஒரு தலைவரா இருக்கிறதுக்கு தகுதியான நபரா அப்படின்னா 1% கூட seeman ஒரு தலைவரா, ஒரு கட்சி தலைவரா இருக்கிறதுக்கு தகுதியே கிடையாது. முழுக்க முழுக்க அவருக்கு பின்னாடி இருக்கிறவங்களாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா தமிழ் தேசியம் அப்படின்ற அடிப்படையில் அவரோடு இணைந்தவர்களெல்லாம் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஐயநாதன், வெற்றிக்குமரன் உள்ளிட்ட பலரும், ராஜீவ்காந்தி, இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாணவர் அணியா இருக்கக்கூடிய ராஜீவ்காந்தி உள்ளிட்ட தமிழ் தேசியத்தை விரும்பி உண்மையாகவே தமிழ் தேசியத்தை நேசித்தவர்கள் ஒரு அணியா இருந்தாங்க. அவங்க இன்னைக்கு வந்து உண்மையிலே வெளியேறிட்டாங்க. இன்னைக்கு அவரோட இருக்கிறவங்க எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா பணம் சம்பாதிக்கலாம், எப்படி பணம் சம்பாதிக்கலாம், இப்ப சாட்டை துரைமுருகன், இடும்போன கார்த்திக், இந்த சுனேந்தா தாமரைச்செல்வன் உள்ளிட்ட பலரும் வந்து பாத்தீங்கன்னா சீமானை வைத்து எப்படி பணம் சம்பாதிக்கலாம், ஈழம்ன்ற பேரை பயன்படுத்தி எப்படி வெளிநாடுகள்ல இருந்து நிதி பெறலாம் அப்படிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்க. இது முழுக்க முழுக்க அவங்க வந்து பாத்தீங்கன்னா பணத்தாசை பிடித்தவர்களாக தான் சீமானோட இருப்பவர்கள் எல்லாருமே பணத்தாசை பிடித்தவர்கள் தான். இன்னொன்று சொல்ல போனால் பாலியல் ரீதியாக அவர் வந்து நிறைய பிரச்சனைகள் இருக்கு seeman மேல. இது ஒண்ணு மட்டும் கிடையாது. ஈழப்பெண்மணி ஒரு பெண்ணை ஏமாத்தினதா கூட பிரபாகரனுடைய அண்ணன் மகனே ஒரு முறை ஒரு செய்தி சொல்லியிருக்காரு.
சொல்லியிருக்காரு.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா தரணி ரமேஷ்னு ஒரு அவருடைய நண்பர், சீமானுடைய முன்னாள் நண்பர், அவர் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சொல்லியிருக்காருன்னா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா சுடுகாட்டில் போய் படுக்க போறான். அப்போ சீமா வாய்ப்புக்காக சுடுகாட்டில் படுக்கும்போது பழைய நடிகைகள், சில நடிகைகளுடைய பேரை பயன்படுத்தி அந்த நடிகைகளுடைய கல்லறை மேலதான் படுப்பாராம். அப்படி படுக்கும்போது அந்த பெண்களோடய படுத்த மாதிரியான ஒரு உணர்வு எனக்கு அப்படின்னு சொல்லுவாராம். இதெல்லாம் அவருடைய நண்பர்கள் வெளியிட்ட தகவல் தான். அப்ப எவ்வளவு கேவலமான மனநிலை கொண்ட ஒரு கல்லறையில கூட ஒரு கல்லறையில ஒரு சிமெண்ட் தரையில உறங்குற ஒரு பெண்ணு, ஒரு அதாவது இறந்த உடலை போய் அது எவ்வளவு படுத்த மாதிரியான உணர்வு இருக்கு அப்படின்னு வெளிப்படையா சொல்றாருன்னா இவரெல்லாம் தலைவராக இருக்க தகுதி இருக்கா அப்படின்னா 1% கூட தகுதி இல்லை. இந்த பொண்ணு சகோதரி vijayalakshmi வந்து 7 முறை கருக்கலைப்பு செய்திருக்கிறார். அப்ப 7 முறை கருக்கலைப்பு செய்ததற்கு ஆதாரத்தை வச்சிருக்காங்க. அப்ப இதையெல்லாம் நான் கொண்டு வந்து சுப்ரீம் கோர்ட்ல ஒப்படைப்பேன் அப்படிங்கிற விஷயத்தையே இன்னைக்கு சீமானுக்கு, அதாவது குரலி வித்தை, என்னை கேட்டால் அதான் குரலி வித்தைன்னு தான் சொல்ல முடியும். பணமரம் ஏற வேண்டிய அவசியம் இல்லை. பணம் ஏறுவதற்கு தடை இருக்கு.
பனை ஏறுவதற்கு தடை இல்லை, கல் விற்பதற்கு கல் குடிப்பதற்கு தடை இருக்கு. அப்படி இருக்கும்போது இன்னைக்கு பனை மரத்துல ஏறி அதை வந்து இளைஞர்கள்லாம் கல் குடிங்க, நான் காலேஜில் கல் குடித்தேன், கல்லூரி மாணவனாக இருக்கும்போது கல் குடித்தேன், எல்லாம் நீங்களும் கல் குடிங்க அப்படிங்கிறது வந்து அது உணவு.
அது ஒரு உணவு தான்.
இப்போ நம்ம நிறைய ஆய்வாளர்கள்லாம் இருக்காங்க, ஒரு மருத்துவர்கள்லாம் இருக்காங்கல்ல, சிவராமன் சொல்லி ஒரு சித்த வைத்தியர் இருக்கிறார். அவரெல்லாம் வந்து சொல்றாரு, கல் என்பது உணவு அல்ல, அது உணவுன்னு சொல்லக்கூடாது, அது வந்து ஒரு போதை தரக்கூடியது தான். ஆல்கஹால் 20% இருந்தாலும் சரி, 10% இருந்தாலும் சரி, 5% இருந்தாலும் சரி, அடுத்து 5 மாசம் கழிச்சு சங்கு தான், 5 வருடமோ 5 மாதமோ சங்கு தான் அப்படிங்கிறாரு. அவர் தெளிவா சொல்றாரு. கல்லை தான், கல்லையுமே குறிப்பிட்டு சொல்றாரு. கல் தமிழர் உணவு அப்படி இப்படின்லாம் அந்த மாதிரி மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்காதீங்க, அப்படி இல்லை, அதுவும் ஒரு வந்து ஆல்கஹால் இருக்கக்கூடியது தான். ஆல்கஹால் எத்தனை சதவீதம் இருந்தாலும் அது உடலுக்கு ஆபத்து தான், தீங்கு விளைவிக்கக்கூடியது தான் அப்படின்றாரு. அப்ப இவர் வந்து உணவுங்கிறார். இப்ப இவர் எந்த நோக்கத்துக்காக தமிழ்நாட்டு மக்களை, குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா தமிழர்களை பின்னோக்கி இழுத்துட்டு போறாரு. seeman வந்து தமிழர்களை பின்னோக்கி இழுத்துட்டு போறாரு, மிக மோசமா பின்னோக்கி இழுத்துட்டு போறாரு. அப்படி பின்னோக்கி இழுத்துட்டு போறதுடைய விளைவு தான் இன்னைக்கு கல் இறக்கி குடிக்க சொல்றது, நான் கல்லூரி வாசல்லே கல்லு குடிச்சுங்கிறது, நான் படிக்கும் போதே கல்லு குடிச்சிட்டு தான் படிச்சேங்கிறது. அப்ப தமிழ்நாட்டு இளைஞர்களை, மாணவர்களை ஒரு அதாவது அரசியல் விழிப்புணர்வோடு இருக்கிறவங்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு குடிகாரர்களாக, ஒரு அது ஏதோ ஒரு வகையில் அடிமையாகுவதற்கு முயற்சி seeman வந்து செய்கிறாரு. இதுக்கு அவருக்கு வந்து RSS கொடுத்த அஜெண்டா தான் காரணம். அது வெளிப்படையாகவே நமக்கு தெரிஞ்ச உண்மை.
இல்ல, இப்ப கடந்த முறை பார்த்தோம்னா உச்சநீதிமன்றத்துல அந்த கேஸ் போகும்போது வந்து நீங்க பேசி முடிச்சுட்டு வாங்கன்ற மாதிரியான ஒரு கருத்தை தெரிவிச்சிருந்தாங்க. இப்போது அந்த நடைமுறை நடக்குமா?
இல்லை, அந்த கருத்து தவறு. பேசி முடிச்சுட்டு வாங்கன்னு சொல்றது கருத்து தவறு. அப்படி உச்சநீதிமன்றம் சொல்லக்கூடாது. ஏன்னா என்ன ஆதாரங்கள் இருக்குன்னு பார்த்து அந்த ஆதாரத்தின் அடிப்படையில் சீமானுக்கு தண்டனை கொடுக்கணும், சீமானை வந்து சிறைப்படுத்தணும். அதை விட்டு நீங்க கட்ட பஞ்சாயத்து செய்து இப்ப கட்ட பஞ்சாயத்து செஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்றது வந்து சரியா இருக்காது. இப்ப வந்து பாத்தீங்கன்னா தக்லை படத்துக்குள்ள கூட நேற்று கூட ஒரு உச்சநீதிமன்ற தீர்ப்பு வந்திருக்கு. ஹைகோர்ட் வந்து பாத்தீங்கன்னா, கர்நாடகா ஹைகோர்ட் வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து மன்னிப்பு கேட்கணும் அப்படின்னு ஒரு செய்தி சொல்றாங்க. அப்ப மன்னிப்பு கேட்க சொல்வதற்கு ஹைகோர்ட்டுக்கு அந்த அந்த அதிகாரம் இல்லை, அது உங்க வேலை இல்லை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மாதிரி சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதை நம்ம திரும்ப சொல்றோம். சுப்ரீம் கோர்ட்டுக்கு இதுக்கு நம்ம திரும்ப இந்த விஷயத்தை பதிவு பண்றோம். நீங்க உங்களுக்குள்ள பேசி முடிங்க அப்படிங்கிறது வந்து கட்ட பஞ்சாயத்து செஞ்சுக்கோங்கன்னு சொல்றது வந்து சீமானை காப்பாற்றுவதற்கு யாரோ பின்னாடி இருக்கிற மாதிரி நம்ம உணர்றோம். RSS, BJP அந்த அதிகார வர்க்கங்கள் பின்னாடி இருக்கிறதா நாம உணர்றோம். அப்படி பேசி முடிக்கக்கூடிய பஞ்சாயத்து பிரச்சனை அல்ல அது. ஒரு பெண்ணை வந்து பாலியல், அதாவது திருமணம் முடிக்கிறேன்னு ஏமாத்தி உறவுல ஈடுபட்டிருக்காரு. உறவுல ஈடுபட்டது மட்டும் இல்லாம 7 முறை கருக்கலைப்பு செய்திருக்காரு. கருக்கலைப்பு செய்தது மட்டும் இல்லாம அந்த பெண்ணுடைய பொருளாதாரத்தையும் பறிச்சிருக்காரு. நகை, பணம் இதெல்லாம் அதை ஏன்னா அவங்க வந்து ஒரு முன்னணி நடிகா இருந்தவங்க, சினிமா படங்கள்ல கதாநாயகியா நடிச்சவங்க. அப்ப அவங்களுக்கு இருந்த பணத்தையும் பறிச்சிருக்காரு. அப்ப இவருக்கு சிரமப்பட்டிருக்காரு. சிரமப்படும் போது அந்த பணத்தையும் பறிச்சிருக்காரு. அப்ப பல வகையில் அந்த பெண்ணை ஏமாத்திருக்காரு.
நீங்க சொல்ற பார்த்தா பட்டியல் நீண்டுகிட்டே போகுது.
நீளுது. ஆமா, இதெல்லாம் அவங்க ஆதாரமா கொடுத்துருக்காங்க. சுப்ரீம் கோர்ட்ல சகோதரி vijayalakshmi ஆதாரமா கொடுத்துருக்காங்க. காவல்துறை காவல் நிலையத்திலையும் ஆதாரமா கொடுத்துருக்காங்க. அப்ப நீதிமன்றம் எதை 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 அவருடைய தவறுகள்ல இருந்து தான் தண்டனை வழங்கணுமே தவிர நீங்க பேசி முடிச்சுக்கோங்கன்னு சொன்னா அப்ப சீமானுக்கு பின்னாடி RSS பாஜக இருக்கிறது தான் உறுதியாகுது.
சுப்ரீம் கோர்ட் அப்படி சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நீங்க நீதிபதி எப்படி ஹைகோர்ட்டுக்கு நீங்க இப்படி ஒரு அறிவுரை இன்னைக்கு சொல்றாங்களோ அது மாதிரி நம்ம உச்சநீதிமன்றத்துக்கு நம்ம சொல்றோம், seeman மீது இருக்கக்கூடிய தவறுக்கு தகுந்த மாதிரி தண்டனை வழங்குங்க, சீமானை சிறைப்படுத்துங்க. தமிழ்நாட்டு இளைஞர்களை seeman சீரழிவான பாதை கொண்டு போய்கிட்டு இருக்காரு, அவருக்கு பின்னாடி இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தவறான பாதை வழிகாட்டிக்கிட்டு இருக்காரு. எனவே seeman வந்து சிறைப்படுத்த கொண்டிருந்தா சரியான நடவடிக்கையா இருக்கும். சீமானுக்கு பாரபட்சமோ அல்லது பேசி முடிச்சுக்கோங்கன்னு சொல்றதோ அல்லது நிவாரணம் கொடுங்க, அந்த பொண்ணுக்கு நிவாரணம் கொடுங்கன்னு சொல்றதோ ஒரு சரியான நடவடிக்கை இல்லை. தண்டனை கொடுப்பதுதான் சரியா இருக்கும். seeman சிறைப்படுத்த வேணும்.
அரசியல் தலைவரா இருக்காரு.
அரசியல் தலைவர் என்றால் ஒரு அரசியல் தலைவரை எத்தனை பேர் ஃபாலோ பண்ணுவாங்க? பொதுமக்கள் ஃபாலோ பண்ணுவாங்க, சில இளைஞர்கள் ஃபாலோ பண்ணுவாங்க. அவங்க வந்து அதாவது விழிப்புணர்வு இல்லாத இளைஞர்கள் அவருடைய விருப்பத்துக்கு ஏற்ற மாதிரி ஒவ்வொரு தலைவரை ஃபாலோ பண்ணுவாங்க. அப்ப தலைவர்கள் எப்படி இருக்கணும்? ஒரு நல்ல கருத்தை சொல்லணும், நீங்க படிக்க சொல்லணும். இவர் குடிக்க சொல்றாரு, அப்ப இவர் தலைவரா அப்படின்றது நம்ம சந்தேகத்துக்குரியது. இவர் தலைவர் என்று சொல்வதை சீமானை ஒரு கட்சியின் தலைவர், ஒரு சமூகத்துக்கான ஒரு வேலையை செய்யக்கூடியவர் என்று சொல்வதை 1% கூட ஏற்றுக்க முடியாது. ஏன்னா அவருடைய நடவடிக்கை அப்படி இல்லை. seeman சிறைப்படுத்த வேண்டும். seeman சிறைக்கு போவதுதான் சரியான நடவடிக்கையா இருக்கும். ஏன்னா சகோதரி vijayalakshmi அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா நிறைய முறை அவங்களை வந்து ஒரு வெறும் 50,000 1 லட்சம் இப்படி எதாவது கொடுத்து ஏமாத்தி அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் அவங்க வேதனையோட சொல்றாங்க, நீங்க போங்க, நாங்க பண்ணிடுறோம், அப்படி பண்ணிடுறோம், அப்படி பண்ணிடுறோம்னு. இன்னும் சொல்ல போனா அவங்க இப்படி ஏமாத்தி ஏமாத்தி ஏமாத்தியே மிகப்பெரிய மன உளைச்சலுக்கு ஆளாயிருக்காங்க. சாட்டை துரைமுருகன் தான் முன்னாடி நின்று அந்த புரோக்கரா இருந்து செயல்பட்டு இருக்காரு. அதனால வந்து பாத்தீங்கன்னா seeman சிறைப்படுத்த வேண்டும். சீமானோடு சேர்ந்து சாட்டை துரைமுருகன் போன்ற அந்த புரோக்கர்களை பார்த்து அந்த சகோதரி vijayalakshmi யை ஏமாற்றிய இந்த அயோக்கியர்களும் கைது செய்யப்படணும். அதுதான் சரியான நடவடிக்கையா இருக்கும். எனவே நீதிமன்றங்கள் வந்து தீர்ப்பை தவறுகளுக்கு தகுந்த மாதிரி நீதி தீர்ப்பு வழங்கணுமே தவிர கட்ட பஞ்சாயத்து செஞ்சுக்கோங்கன்னு ஒரு தீர்ப்பு சொல்லக்கூடாது. அந்த ஆலோசனை வழங்க வேண்டிய அவசியம் இல்லை.
நன்றி சார்.
நல்லது.